பீகார் தேர்தலில் வாக்களிக்கச் செல்லும் மக்களால் திருப்பூர் ரயில் நிலையத்தில் கூட்டம் அலைமோதுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், தற்போது பீகார் ரயில் நிலையத்தில் பீகார் மக்கள் வாக்களிக்க அங்கு செல்வதால் திருப்பூர் ரயில் நிலையத்தில் எந்த அளவுக்கு கூட்ட நெரிசல் இருக்கிறது? அவர்களுக்காக சிறப்பு ரயில் ஏதேனும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதா? கள விவரம் என பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சரவணன். திருப்பூர் மாநகரில் கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் பனியன் தொழிலாளர்களாக வடமாநில புலம்பெயர் தொழிலாளர்கள் பணியாற்றி வரும் நிலையில், குறிப்பாக பீகாரில் நடைபெறும் தேர்தலுக்கு வாக்களிப்பதற்காக அங்கு செல்லக்கூடிய பயணிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது திருப்பூர் ரயில் நிலையத்தில் தற்போது பரௌனி செல்லக்கூடிய வடமாநில ரயிலில் புலம்பெயர் தொழிலாளர்களின் கூட்டமானது நிரம்பி வழிகிறது. வருகிற ஆறாம் தேதி பீகாரில் தேர்தல் நடக்க இருக்கிறது. அதாவது அங்கு நடைபெறும் சட்டமன்ற தேர்தல் இரண்டு கட்டமாக நடைபெற உள்ள போதிலும் வருகிற ஆறாம் தேதி பெரும்பான்மையான தொகுதிகளில் தேர்தல் நடைபெறுவதால் திருப்பூர் மாநகரில் ப- பணியாற்றக்கூடிய முக்கியமாக பீகாரைச் சேர்ந்த வடமாநில தொழிலாளர்கள் உடனடியாக கிளம்பி சொந்த ஊருக்கு வாக்களிப்பதற்காக செல்கிறார்கள். தீபாவளி மற்றும் சாத் பூஜைக்கு கூட செல்லாத நிலையில் வாக்களிப்பதற்காக அவர்கள் செல்லும் காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். திருப்பூர் மாநகரில் கிட்டத்தட்ட இருபதாயிரம் பணிய நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய ஒரு பீ- பீகார் தொழிலாளர்கள் என்று பார்த்தோமானால் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் முதல் நாற்பதாயிரம் தொழிலாளர்கள் இங்கு இருப்பார்கள் என்று கருதப்படுகிறது. வாக்களிப்பதற்கு அவர்கள் மிகுந்த ஆர்வம் காட்டுவதால் கிட்டத்தட்ட அனைவருமே இங்கிருந்து புலம்பெயர்ந்து சென்று வாக்களிப்பதற்கு செல்வார்கள் என்று வடமாநில தொழிலாளர்கள் தரப்பில் கூறப்படுகிறது. இன்று இந்த இவர்கள் செல்வதற்காக இன்று மட்டுமே இரண்டு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இருந்த போதிலுமே ரயில்களில் கூட்டம் பிதுங்கி வழிவதை நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக சொல்லப்போனால் பரௌனி செல்லக்கூடிய ரயிலில் நிற்பதற்கு கூட இடமில்லாமல் அனைவரும் நெருக்கி அடித்துக் கொண்டு செல்கிறார்கள். அஹ் குறிப்பாக தொழிலாளர்கள் தங்கள் குழந்தைகளையும் அழைத்துச் செல்வது மிகுந்த நெரிசடியில் அழைத்துச் செல்லும் காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தவிர ரயில் நிலையம் முழுக்க பிளாட்ஃபார்ம் எங்கிலும் அவர்கள் கூட்டம் நிரம்பி வழிகின்ற காரணத்தினால் போலீசாரும் ஓரளவு அங்கு அவர்களை கட்டுப்படுத்தி ரயிலில் ஏற உதவி செய்தார்கள். இருந்த போதிலும் ரயில் முழுக்க அதிகமான கூட்டம் செல்கிறது சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.